ஆனையிறவு உப்பளத்தில் ஒப்பந்த அடிப்படையில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் ஊழியர்களால் உப்பளத்தின் முன்பாக கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஒப்பந்த அடிப்படையிலான ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குதல், உற்பத்தி செய்யப்படும் உப்பினை வெளியிடங்களுக்கு கொண்டு பதனிடல் செய்தல் கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இவர்கள் கவனயீர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பின் மத்தியில் பதனிடுவதற்காக உப்பு இன்றும் வெளியில் எடுத்துச் செல்லப்பட்டது.
இதுவரைக்கும் எனக்கு நியமனம் தர இல்லை. நியமனத்துக்கு சில குற்றச்சாட்டுகள் சொல்லினா வேலை செய்கிற உப்பளத்தை பொறுத்த அளவில் பெண் தலைமைத்துவம் கூடுதலாக இருக்குது. அவையெல்லாம் கருத்தில் கொண்டு இதெல்லாம் எங்களுக்கு நல்லதாக அமையும்.
இதேவேளை கவனயீர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் தொழில் திணைக்கள அதிகாரிகள், தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய பொது முகாமையாளர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடினர்.
முடிந்த அளவு இந்த நிறுவனம் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு மாற்று வழியினூடாக உத்தியோகத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த ஒரு நாள் கூட, எந்த ஒரு மாதம் கூட வரலாற்றில் சம்பளம் தாமதமாகியதோ அல்லது கொடுக்கப்படவில்லை என்றோ எந்த விதமான ஒரு குறைபாடுகளும் இங்கே இல்லை. டீ குடிப்பதற்கான அலவன்ஸ் வழங்கப்படுகின்றது. ஒரு ஆர்ஓ பிளான்ட் ஒன்றை இங்கே வந்து கமிஷன் செய்து அதனூடாக ஃபில்டர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கூட ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். இந்த வருஷ பட்ஜெட்டில் கூட மேலதிகமான சில சானிட்டரி ஃபெசிலிட்டிஸ்க்கான ஏற்பாடுகள் கூட நாங்கள் வந்து செய்து கொடுத்திருக்கின்றோம். அவர்களுக்கு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட போனஸ் வந்து வழங்கப்படுகின்றது. EPF, ETF இவர்களுக்கு வந்து தாராளமாக வந்து குறித்த நேரத்திலே வந்து வழங்கப்படுகின்றது. தொடர்ச்சியான வேலை என்பது பருவகால ஊழியருக்கு எந்த நாளுமே வந்து ப்ரொமிஸ் பண்ணப்பட்ட ஒரு விடயம் அல்ல. ஆனால் ஒரு மனிதாபிமான ரீதியில் மேக்சிமம் எமது நிறுவன ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் அனைவரும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ரொட்டேஷன் பேசிஸில் அவர்களுக்கு, அதாவது அறுவடை இல்லாத காலங்களில் லொரிகளுக்கு வந்து உப்பு ஏற்றுவார்கள். அந்த வேலைகள் காணும் மேலதிகமாக நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். எங்களுடைய பிளான் உற்பத்தி நடைபெற ஆரம்பித்தவுடன் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து மேலதிகமாக அதிகரிக்கும் பொழுது சுழற்சி முறையில் வந்து தொடர்ச்சியாக வேலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இங்கே காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் வெளி மாவட்டங்களுக்கோ எங்கே உப்பை அனுப்ப வேணாம் என்று சொல்வது ஒரு நியாயமான செயலாக வந்து எங்களுக்கு தெரியவில்லை. இவர்களுடைய கோரிக்கைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றுவதற்கு என்னென்ன முயற்சியெல்லாம் எடுக்க இயலுமோ அவ்வளவு விடயத்தையும் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம்.